குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது மறக்காம இந்த 2 விஷயத்தை செய்யுங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்றால் அங்கு கட்டாயம் சர்க்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் எவ்வளவு இனிப்பாக இருக்கிறதோ அந்த அளவு உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குலதெய்வ கோவிலில் விளக்கு அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குலதெய்வ கோவிலில் விளக்கு எவ்வளவு பிரகாசமாக எரிகிறதோ அந்த அளவு உங்கள் குடும்பமும் பிரகாசமாக இருக்கும். குலதெய்வ கோவிலில் விளக்கு எரிய எண்ணெய் இல்லை என்ற நிலை வரவே கூடாது. அதை பார்த்து கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கு உள்ளது. அதற்காகத்தான் குலதெய்வ கோவிலில் இந்த 2 விஷயங்களையும் மறக்காமல் செய்ய வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சிலரது வீட்டில் மாவிளக்கு மற்றும் படையல் போடும் பழக்கம் இருக்கும். அது அவரவர் குடும்ப வழக்கப்படி பண்ணலாம். குலதெய்வ கோவிலுக்கு நல்லெண்ணெய், பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், முந்திரி, திராட்சை போன்ற பொருட்களை மாதம் ஒரு முறை வாங்கி கொடுக்கலாம். முடிந்தால் மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இல்லையென்றால் வருடத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் செல்ல வேண்டும். பங்காளிகளுடன் சேர்ந்து வந்து குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது.